அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் உங்களையெல்லாம் ஒரு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைய பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் நாலு பேரை போய் சென்றடையட்டும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறதோட தலைப்பு என்ன அப்படின்னா, உச்சி வேளையில் வெளியே செல்லக்கூடாது, காரணம் என்ன? அதாவது பழங்காலங்களில் நம்ம கா நம்ம இப்போவும் அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சில கிராமப்புறங்களில் கிராமப்புறங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மதியம் பதினோரு மணிக்கு மேலே ரெண்டு மணி வரைக்கும் எங்கேயும் போகாதீங்க, மூணு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே எங்கேயும் போக வேண்டாம், இரவு பதினோரு மணிக்கு மேலே எங்கேயும் போக வேண்டாம், விடிய காலையில் பதினோரு நாலு மணிக்கு மேலே எங்கேயும் போக வேண்டாம், இப்படி ஒரு குறிப்பிட்ட காலங்களை சொல்லி அந்தந்த காலகட்டங்களில் வயசு பெண்களோ வயசு ஆண்களோ அல்லது புதிதாக திருமணமானவர்களோ புதிதாக பூப்படைந்தவர்களோ எங்கேயும் பெருசாக உச்சி வேலை அதனால் எங்கேயும் போகாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வயதான பாட்டிமார்கள் அம்மாமார்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் நம்ம அதை கடைபிடிக்கிறது இல்லை. ஏன்னா கால சூழ்நிலை கால மாற்றங்கள்னால நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே கடைபிடிக்க முடியலை. ஆனால் முக்கியமாக இந்த மாதிரியான விஷயங்களையும் கடைபிடிக்க முடியாத சூழல் இருக்குது. அப்படி உச்சி வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய நேரங்களில் ஏன் நாம் வெளியே செல்லக்கூடாது? ஏன் பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் அல்லது திருமணமானவர்கள் பூப்படைந்தவர்கள் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு விசேஷத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏன் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கங்கிறத காரணத்தை தான் இன்னைக்கு நம்ம முழு வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்பர்களே, பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்தில் நல்ல விஷயங்களும், அதாவது தெய்வ சக்தின்னு சொல்லக்கூடிய தெய்வங்கள், தேவதைகள், அப்சரஸ்கள், இப்படி எத்தனையோ மனிதர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய, கேட்ட வரத்தை கேட்டவாறு கொடுக்கக்கூடிய சக்திகள் இருக்கிறத நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உணர்ந்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அதே மாதிரியான தீய பலன்களை கொடுக்கக்கூடிய துர் ஆத்மாக்கள், தீய சக்திகள், தீய விஷயங்களை செய்யக்கூடிய சில ஆத்மாக்கள் எல்லாத்தையும் எல்லாமே இருக்கிறதையும் நம்ம கண் கூட பார்க்குறோம். அதனால் பாதிப்புக்கு உண்டானவங்களையும் பார்க்குறோம். அப்படி முக்கியமாக இந்த உச்சி வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய மதியம் பதினொன்னுலேருந்து இரண்டு மணி வரை, அதே மாதிரி மாலை நேரத்தில் ஒரு ஆறு மணியில் ஆறு மணி, குறிப்பாக அந்த அஞ்சரை டு ஆறரை ஏழு மணி வரை, இரவு நேரத்தில் பதினொன்று டு மூணு வரை, இந்த மாதிரியான காலகட்டங்களில் இந்த மாதிரியான தெய்வ சக்திகள் மேலோங்கி நிற்கிறத காட்டிலும் இந்த துர் ஆத்மாக்கள் துர்சக்திகளுடைய அப்புறம் இந்த பிரபஞ்சத்தில் அந்த துர்சக்திகளுடைய தோற்றம், அந்த துர்சக்திகளுடைய ஆக்டிவேஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த துர் விஷயங்களுடைய விஷயங்களும் நல்ல விஷயங்களுடைய ஒரு ஆக்டிவேஷனும் ஜாஸ்தியாக இருக்கும் அந்த சமயங்களில் தான். அதைத்தான் நம்ம உச்சி வேலை அப்படின்னு நம்ம பழங்காலத்தில் நம்ம தாத்தா பாட்டிகள் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி அந்த நேரங்களில் நாம் வெளியே போகக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த மாதிரியான சக்திகள் ஆக்டிவேஷனில் இருக்கும்போது அதை நாம் உள்ளிழுத்துக்கக்கூடிய தன்மையோடு இருக்கக்கூடிய உடம்புலையோ, இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க பேய் எல்லாத்தையுமே பிடிக்காது, ஒரு துர்ஆத்மா எல்லாத்தையுமே சாடாது. ஏன் அப்படின்னா எந்த ஆத்மாவுக்காக இருந்தாலும் சரி, எந்த பேய் பிசாசுகளுக்காக இருந்தாலும் சரி, அந்த அவர் அந்த பேய் பிசாசு அந்த ஆத்மாக்களுடைய தன்மையை தாங்கக்கூடிய அளவுக்கு எந்த உடம்பில் அந்த அதே தன்மை இருக்கோ, தன்னை ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மை எந்த உடம்புல இருக்கோ அந்த உடம்பை தான், அந்த மனுஷனை தான் இந்த பேயோ பிசாசோ ஆத்மாக்களோ வந்து பாதிப்புக்குள்ளாக செய்யும், அவங்கள ஆக்கிரமிப்ப ஆக்கிரமிக்க பார்க்கும். இதுதான் உண்மை. இது தெரியாமல் நிறைய பேர் நான் பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போனேன், என்ன பேய் ஒன்றுமே பண்ணலை, நான் ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு இடத்துல பேய் இருக்குன்னாங்க, பிசாசு இருக்குன்னாங்க, நான் போய் அங்கே நின்னேன், என்ன ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா எல்லா பேயுமே எல்லாரையுமே பிடிக்காது, எல்லா ஆத்மாக்களுமே எல்லா துர் ஆத்மாக்களுமே எல்லாரையுமே பிடிக்காது. அந்தந்த உடல் வாகு கொண்டவர்களை, அந்த உடம்புல அந்த ஆத்மாவை ஈர்க்கக்கூடிய, அந்த ஆத்மா உள்நுழையிறதுக்கான தன்மைகளை கொண்டவர்கள்கிட்ட மட்டும்தான் ஒரு பேயோ பிசாசோ ஆத்மாவோ அவர்களுக்குள்ள ஆக்கிரமிச்சு அவர்களுக்கு அவர்களுக்கு அந்த ஆத்மாக்களுக்கு தகுந்த மாதிரி சம்பந்தப்பட்ட நபர்களை பயன்படுத்திக்க பார்க்கும். அப்படி அந்த கால அந்த நேரங்கள் அந்த உச்சி வேலையில அந்த உச்சி கால நேரங்கள்ல மிகவும் ஆக்டிவேஷனோட மிகவும் சு சுறுசுறுப்பாக தன்னுடைய ஏதாவது விஷ விஷயங்களை தேடி தன்னுடைய எந்த நோக்கத்துக்காக இந்த பூமியை விட்டு போயிட்டு ஆசாபாசங்களோடு போயிருந்தாலும் சரி, மற்ற வேற ஏதாவது காரணங்கள்னால இறந்துருந்தாலும் சரி, அந்த விஷயங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்குமா, ஏதாவது ஒரு நம்மளுக்கான உடல் கிடைக்குமா, நமக்கா நம்ம உள்ளே போய் புகுந்துக்கிறதுக்கான ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான துர்சக்திகள், அந்த மாதிரியான தீய ஆத்மாக்கள் வந்து அந்தந்த சம்மந்தப்பட்ட எல்லையில் சம்மந்தப்பட்ட இடங்கள்ல தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்காக சுற்றிக்கிட்டு இருக்கும். இப்போ ஒரு பே பேயோ பிசாசோ ஆத்மாக்களோ நம்மளை பயமுறுத்துறதுக்காக சில விஷயங்கள்லாம் பண்ணுது. நம்மளை இப்போ இப்போ நிறைய இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட எங்கள் வீட்டில் திடீர் திடீர்னு பாத்திரம்லாம் உருண்டு உழுகுது சாமி என்னன்னு தெரியலன்னு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. அப்போ தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்காக இந்த ஆத்மாக்கள், இந்த துர் ஆத்மாக்கள்லாம் என்ன வேணாலும் பண்ணும் அப்படிங்கிற சமயத்தில் அந்த உச்சி வேலை காலையில் தான் அவங்க மிகவும் ஆக் ஆக்டிவாக இருப்பாங்க. நம்ம ரொம்ப ஆக்டிவேஷனோட அந்த சக்தி பூர்ணத்துவமாக வெளிப்பட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு ஒரு தீர்வு கிடைச்சிடாதா, நம்ம இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சுற்றிட்டு இருக்கோம். அப்போ அந்த உச்சிக்கால வேலையில் நம்ம அந்த அவர்களுடைய வழியையோ அல்லது அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தையோ அல்லது அவர்கள் உலாவி வரக்கூடிய விஷயங்களையோ நம்ம உள்ளே போகும்போது நம்ம உடல் தன்மை அந்த மாதிரி இருந்தாலோ அல்லது நம்மளுடைய அந்த வைப்ரேஷன் அந்த அவங்களுக்கு செட் ஆகிற மாதிரி இருந்தாலும் டக்குன்னு நம்மளை ஆக்கிரமிச்சிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து சக்திகள் அதிகம். அதனால தான் இந்த உச்சிக்கால வேலையில் மதிய நேரங்களில் அல்லது மாலை பொழுதுகளில் நடுநிசி நேரங்களில் வந்து யாருமே வெளியே போகக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட, அதுவுமே எல்லாருமே அந்த காலகட்டங்கள்லாம் இந்தந்த நேரங்களில் அவங்கவுங்க வேலைகளை பார்த்துட்டு அவங்கவுங்க வாய்க்கா வயலில் வேலைகளை பார்த்துக்கிட்டு தன்னுடைய குலதெய்வத்துடைய அருளால் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நாகரிக காலங்களாகி போச்சு, காலகட்டங்கள் மாறி போச்சு. அப்படிங்கும்போது அதெல்லாம் இப்போ நம்ம பன்னெண்டு மணிக்கு நம்மளே வெளியே போகாமல் இருக்கோமா? இல்லை. அப்போது முக்கியமாக அதெல்லாம் மாறி முக்கியமாக என்னாச்சு அப்படின்னா, புதிதாக திருமணமானவங்க இந்த மாதிரி சமயங்களில் வெளியே போகாதீங்க, பூ பெய்தவங்க இந்த மாதிரி சமயங்களில் வெளியே போகாதீங்க, மாத விளக்கில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த மாதிரி சமயங்களில் வெளியே போகாதீங்க, வயதுக்கு வந்த ஆண்கள், வய வாலிப வயசில் இருக்கக்கூடிய ஆண்கள் இந்த மாதிரி குறிப்பிட்ட அந்த இடத்து சில இடங்களுக்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னு சொல்லி முன்னோ முன்னு வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள், நம்முடைய பெரியவர்கள், பாட்டிமார்கள், தாத்தாமார்கள் எல்லாமே வந்து நம்மளை கண்டிஷன் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான நேரங்களில் துர் சக்திகளுடைய, துர் ஆத்மாக்களுடைய, பிரேத பூத ஆத்மாக்களுடைய ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாகும். அவர்களுடைய அந்த ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் அப்போ நீங்கள் அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போதோ, அந்த இடத்த அந்த அவங்களுடைய எல்லைக்குள்ளே நீங்கள் போகும்போதோ உங்கள் உடல் அவங்களுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி சரியாக இருந்துச்சுன்னா உங்களை அதை ஆக்கிரமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் நிறைய இடங்கள்ல, நிறைய வீடுகளில் இந்த மாதிரியான நடு உச்சி வேளைகளில் நீங்கள் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான காரணம். சரி, இந்த ஆத்மா, பேய், பிசாசு இதுங்கெல்லாம் மட்டும்தான் இந்த மாதிரியான உச்சி வேலைகள்ல ஆக்ரோஷமாக இருக்குமா? மற்ற விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு கேட்டால், உக்கிரமான தெய்வங்களும் இந்த மாதிரியான சமயங்களில் தன்னுடைய பிரசன்ஸை வெளிக்காட்டும், தன்னுடைய சக்தியின் வெளிப்பாட்டை அதிகப்படுத்தும். இப்போ முனீஸ்வரன், ஒரு முனியாண்டி கோயில், முனியப்பன் கோயில், இல்லை ஒரு ஒரு உக்கிரமான சக்திகளுடைய கோயில். இன்னமும் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு மேலாச்சு அந்த பக்கம் முனீஸ்வரன் கோயில் இருக்குது, அங்கிட்டு போகாத. ஒரு நைட்டு ஆகிப்போச்சு பதினோரு மணிக்கு மேலே முனீஸ்வரன் வந்து நடந்து போகிற பாதை, நீங்கள் அதில் போகாதீங்க, அடிச்சிரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வழியில் நம்ம குறுக்கிடாத வரைக்கும் நமக்கு எந்த விதமான ஆபத்தும் கிடையாது. அதே சமயத்தில் நம்மளை நம்ம எந்த அளவுக்கு ப பாதுகாப்பாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க நம்மளை எந்த விதமான தொந்தரவும் பண்ண போகிறதே கிடையாது. சில பேர்லாம் என்ன செய்வாங்கன்னா, புதிதாக கல்யாணம் ஆயிருக்கும், மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு அவங்க ஒரு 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 சிந்தனையில் இருப்பாங்க. அந்த சிந்தனைகளோடு நம்ம வெளியே போகும்போதும் அந்த மாதிரியான பாதிப்புகளுக்கெல்லாம் உள்ளாகிறது இன்ற வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னமும் சொல்லப்போனால் இந்த மாதிரியான நேர கா நேரங்கிட்ட நேரங்களில் வெளியே போய் பாதிப்புக்கு உள்ளாகி அது பெரிய பிரச்சனையாக உருவாகிற வரைக்கும் அந்த அதனுடைய வெளிப்பாடே இருக்கிறது இல்லை. இப்போது ஒரு இந்த மாதிரியான சமயங்களில் வெளியே போயிட்டோம் நம்ம, இப்போ எல்லா நேரமும் எல்லா காலமும் பகல் இரவாயிருச்சு, இரவு பகலாயிருச்சு. காலையில் வேலை பார்த்துட்டு நைட்டு தூங்குறதை விட்டுட்டு இப்போ எல்லாருமே நைட்டு வேலை பார்த்துட்டு காலையில் தூங்குறாங்க, பகலில் தூங்குறாங்க. நேரங்கட்ட நேரத்துக்கு உணவு முறைகளாகி போச்சு, நம்முடைய உடல் தன்மை மாறி போச்சு. அப்படிங்கும்போது இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கக்கூடிய ஒரு மனசுக்குள்ளே இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு எடுத்துக்கூடிய அளவுக்கு மக்கள் மனசுலேருந்து அது மறைஞ்சு போச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் நிறைய கிராமங்களில் இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை கடைபிடிச்சிட்டு தான் வர்றாங்க. இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா, நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கும் நமக்கு எந்தவித தீங்கும் வராமல் நம்மை நாம நம்மளே நம்ம பாதுகாத்துக்கிறதுக்காகத்தான். அதுக்காகத்தான் இரவு நேரங்களில், பகல் உச்சி வேளைகளில் மற்றும் இன்னும் ஒரு குறிப்பிட்ட நேர காலங்கள்ல எல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கோ அல்லது குறிப்பிட்ட சாலை வழியாவோ அல்லது குறிப்பிட்ட வீடு வழியாவோ இல்லை குறிப்பிட்ட அந்த முக்கு சந்து மூணு மூணு இடம் கூடுற வழியாகவோ போய் அங்கே எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது. இதே மாதிரி தான் சில பொருட்களை எல்லாம் கையில் கொண்டு வராதிங்க, சில பொருட்களை எல்லாம் நீங்கள் பாதுகாப்பாக கையில் கொண்டு போய் இரும்பு ஆணி கொடுத்து விடுவாங்க, கறிக்கட்டை கொடுத்து விடுவாங்க. அதே மாதிரி ஒரு திருநீர் எலுமிச்சம்பழம் குலதெய்வ குலதெய்வ ஃபோட்டோ இருக்கும், இல்லை குலதெய்வத்துக்கு உண்டான ஏதாவது ஒரு பொருள் இருக்கும், அந்த பொருளை கையில் கொடுத்து சரி போறியாப்பா போ, இந்த இதை கொண்டு போ, கருப்பன் கூட வருவான், முனீஸ்வரன் கூட வருவான், மாடன் கூட வருவான் போ அப்படின்னு சொல்லி முன்ன காலங்களில் பெரியவங்கெல்லாம் இந்த பழக்க வழக்கத்தை கடைபிடிச்சிட்டு தான் இருந்தாங்க. அப்போது ப முன்னோர்கள் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது வந்து ஏதோ பொழுதுபோக்குக்காகவோ இல்லை இந்த மாதிரி நே இவங்க ஏதோ தேவையில்லாமல் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவோலாம் கிடையாது. முழுக்க முழுக்க அவரவர்கள் அவரவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்கான வழியை அவர்களே கண்டுபிடிச்சி வச்சுருந்தாங்க. ஏதாவது ஒரு உச்சி காலங்களில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தீய சக்திகளோ இல்லை மற்ற ஏதோ ஒரு விஷயங்களோ அது அந்த இடத்துல சுற்றிட்டு இருக்கும்போது நம்மளா போய் மாட்டிக்க கூடாதுங்கிறக்காங்க அவங்கள அவங்களே தற்காத்துக்கிட்டாங்க. வருமுன் காப்பதே சிறந்தது அப்படிங்கிற ஒரு பழமொழியை நிறைய விஷயங்களை நம்ம முன்னோர்கள் தான் கடைபிடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மருந்துக்கு கூட இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை எல்லாம் நம்ம யோசிக்கிறதே கிடையாது. சரி, ஒரு இப்போ என்ன மக்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குன்னா அமாவாசை டைமில் இல்லை இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயம் நேரங்காலங்களில் நம்ம துஷ்ட விஷயங்கள்லாம் ஆக்டிவோடு இருக்கும், அப்போ நம்ம அந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே போகக்கூடாதுங்கிறத ஒரு சின்ன விழிப்புணர்வாக ஒரு சில பேர் இன்னுமே கடைபிடிக்கிறாங்க. கிராமத்தில் இந்த பழக்க வழக்கங்கள் இன்ன வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ அமாவாசையா சரி ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே அமாவாசை இருட்டு எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மதிய வேலையா உச்சி ஆகிப்போச்சு சூரியன் உச்சியில் நிற்கிறான் எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆறு மணிக்கு மேலேயா விளக்கேத்தியாச்சு எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்லக்கூடிய கா விஷயங்கள்லாம் இன்று வரைக்கும் கிராமங்களில் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. மக்களை நான் இந்த விஷயத்தை எதுக்காக சொல்கிறேன், இந்த மாதிரியெல்லாம் இருக்குன்னு சொல்லி உங்களை பயமுறுத்துறதுக்காகவோ இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப் கடைபிடிங்க அப்படின்னு சொல்கிறதுக்காகவோ கிடையாது. நம்மளை நம்மளே தற்காத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட பிரச்ச ஒரு சில எல்லைகள்லாம் இந்த இடத்துக்கு போனாலே பிரச்சனை இருக்கும், இந்த ரோடு வழியாக போனாலே பிரச்சனை இருக்கும், இந்த வீட்டு வழியாக போனால் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு நீங்களே காதால் கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான இடங்களுக்கு போகிறத முடிந்தளவு தவிர்த்துக்குங்க. அதே சமயத்தில் ஆண் பெண் வயதுக்கு வந்த பிள்ளைகளை வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்களையும் இந்த மாதிரியான சமயங்களில் ஒரு ஒரு தேவையில்லாத காரியங்களுக்கு அனுப்புறது, எதுவுமே இந்த இந்த சென்ஸ் இல்லாமையே நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிறதையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு ஒரு அமாவாசை டைமு இல்லை இந்த மாதிரி உச்சிக்கால வேலைகளில் நம்முடைய பிள்ளைகளை நம்ம பாதுகாத்து வச்சுக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப நல்லது. இது நகர்ப்புற நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள் பயன்படுமா என்னன்னு தெரியல. ஆனால் கிராமப்புறங்களில் இருக்க இருந்து இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ வந்து பயன்படும். ஏன்னா நிறைய விஷயங்கள் நிறைய கடைபிடி கடை கடைபிடிச்சிட்டு வந்த விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நகர்ப்புறங்களில் மாறி போய் நிற்கிது. ஆனால் கிராமப்புறங்களில் இன்ன வரைக்குமே இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கடைபிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி என்ன வழிமுறைகளை நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கிறீங்களோ அதை தொடர்ந்து கடைபிடிங்க. அதே சமயத்தில் பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் ஆன்மீக அறிவை ஊட்டி வளருங்க. அதை தான் சொல்ல வரேன். நீங்கள் வந்து பேய் பிசாசை நம்புறீங்களோ இல்லை பில்லி சூனிய ஏவலை நம்புறீங்களோ நம்பலையோ அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் தெய்வம் இருக்குது, நம்முடைய குலதெய்வம் தான் எல்லாமே, நம்முடைய இஷ்ட தெய்வம் தான் எல்லாமே. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தெய்வங்கள் நம்மை கைவிடாது. என்ன நம்ம செஞ்சாலும் எந்த விதமான விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு இருந்தாலும் நம்முடைய குலதெய்வமும் நம்ம இஷ்ட தெய்வமும் மேலே இருக்கிற ஒரு தெய்வமும் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறது இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தை அந்த பெண் பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் நிச்சயமாக சொல்லி அவர்களுக்கு ஆன்மீக விஷயங்களை கண்டிப்பாக சொல்லி கொடுத்து வளருங்க. ஏன்னா இன்னைக்கு நம்முடைய வரலாறு, நம்முடைய வழிபாட்டு முறைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்குது. நம்ம அப்படியே நாகரிக காலகட்டத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கோம். இது எல்லாமே அழிஞ்சு போயிடாம நம்ம தொடர்ந்து நம்முடைய வழிமுறைகளையும் நம்முடைய பழக்க வழக்கங்களையும் நம்ம கடைபிடிச்சிக்கிட்டே வரணும். வம்சாவளிக்கு இது தொடரணும்னா அது இப்போ இருக்கிற பெற்றோர்கள் கையில தான் இருக்குது. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய வம்சாவளியினருக்கும் உங்களுடைய வழிபாட்டு முறையும் உங்களுடைய கோவில் வழிபாட்டு முறை, தெய்வத்தை கும்பிடக்கூடிய முறை, வம்சாவளியாக வந்த சில முறைகளை எல்லாமே சொல்லி கொடுத்து வளருங்க. தினமும் ஒரு பத்து நிமிடமாவது அல்லது ஒரு அரை மணி நேரமாவது தெய்வத்தை வணங்கக்கூடிய பழக்க வழக்கத்தை உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுத்து வளருங்க. ஏன்னா அப்பா அம்மா கண்டிக்கல, சமுதாயம் கண்டிக்கல, மற்ற எதுவுமே கண்டிக்கல அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாம் தாண்டி தெய்வம் நம்மை தண்டிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய சமுதாயமாவது ஒரு நல்ல சமுதாயமாக உருவாகும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதனால் ஆன்மீக எண்ணத்தை தயவு செய்து உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் மனசுல விதைத்து அவர்களை நல்ல விருட்சமாக உருவாக்குங்கள் அப்படிங்கிறது நான் இந்த வீடியோ பதிவு மூலமாக சொல்லிக்கிறேன். அன்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நான் போடுற பதிவுகள் சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் பெருசாக பேச வேண்டியது இருக்குது. அப்போ தான் மக்களுக்கு புரியுது. அதனால தான் இவ்வளோ பெரிய பதிவு. நன்றி, வணக்கம்.